திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 192, Dhaksha Kandam, கந்த விரத படலம். கந்தபுராணம் தக்ஷகாண்டத்தில் 23வது படலமாக கந்த விரத படலம் அமைந்திருக்கின்றது. இந்திரகுமாரன் ஜெயந்தன் விண்ணுலகில் அரசு செய்து கொண்டிருக்க, இந்த மண்ணுலகத்திலே முசுகுந்த சக்கரவர்த்தி என்று புகழ்பெற்ற வள்ளல் அவர் கடப்பமாலை அணிந்த வேல் படையை தாங்கிய சுப்பிரமணிய பெருமானின் விரதங்களை அனுஷ்டித்து இந்த பூமியை அரசு செய்த சரித்திரத்தை சொல்லுவோம் என்று கந்த விரத படலம் ஆரம்பிக்கின்றது. முன்னொரு காலத்தில் முசுகுந்த சக்கரவர்த்தி வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்தை அடைந்து அவருடைய பாதங்களை முறைப்படி வணங்கி துதித்து, தேவரீர் சுப்பிரமணிய சுவாமியின் விரத மகிமைகள் அனைத்தையும் உபதேசித்து அருளுக என்று முசுகுந்த சக்கரவர்த்தி வசிஷ்ட முனிவரிடம் பிரார்த்திக்க, மகனே நீ கேட்பாயாக என்று வசிஷ்ட மாமுனிவர் விரதங்களை கூறத் தொடங்குகின்றார். ஞாயிறு முதலான 7 வகை வாரங்களிலே சுக்கிரவார விரதம் என்று வெள்ளிக்கிழமையில் வரும் விரதம், அது தேவலோகத்தை பாதுகாத்த அருள் வள்ளலாகிய சுப்பிரமணிய சுவாமியின் விரதம் ஆகும். அந்த சுக்கிரவார விரதத்தை அனுஷ்டித்த மேலோர்கள் தம் மனத்தில் நினைத்தவை அனைத்தும் விரைவில் சித்திக்கப் பெறுவார்கள். பகீரதன் என்னும் அரசன் ஒருவன் தான் ஆண்ட மண்ணுலகு அனைத்தையும் கோரன் என்ற நிருதன் ஒருவன் கவர்ந்து கொள்ள, தன்னுடைய குழந்தையும் மனைவியும் தானும் தனியே வனத்தில் சென்று சுக்ராச்சாரியார் முன்னிலையை அணுகி தமது குறைகளை முறையீடு செய்தான் அந்த பகீரதன் என்ற மன்னன். சுக்ராச்சாரியார் பகீரதனின் குறைகளை கேட்டு வேலேந்திய திருக்கரத்தினை உடைய சுப்பிரமணிய சுவாமி மகிழும் வண்ணம் சுக்கிரவார விரதத்தை 3 வருஷம் அனுஷ்டிப்பாய். உங்களுக்கு துன்பம் செய்த அந்த மூர்கனும் இறந்து போவான், நீயும் இந்த உலகம் முழுவதையும் அரசாளுவாய் என்றார். பகீரத மன்னன் நல்லது என்று கேட்டு வெள்ளிக்கிழமை முழுவதும் உபவாசம் இருந்து அதற்கு முதல் நாள் அதற்கு மற்றைய நாள் ஆகிய 2 நாட்களும் பகலில் ஒரு பொழுது உணவு உண்டு தூங்காமல் தூக்கத்தை ஒழித்து 3 ஆண்டுகள் இந்த விரதத்தை அனுஷ்டித்தான். வியாழக்கிழமை அபராண காலத்திலும் வெள்ளிக்கிழமை முழுவதும் பின்னர் சனிக்கிழமை முற்பகலில் சூரியன் உதித்து 6 நாழிகைக்கு முன்னும் இவ்வாறாக விரதம் அனுஷ்டித்தான். சுக்கிரவார விரதம் மேற்கொண்டான். அபராண காலம் என்பது சாயங்காலம் என்று அர்த்தம். இவ்வாறு விரதத்தை அனுஷ்டித்து வரும் காலத்தில் சுப்பிரமணிய சுவாமியினது நுதியினை உடைய செம்மையாகிய வேல்படை வந்து பகைவனான கோரனின் உயிரை வதைத்து விரைந்து மீண்டும் சென்றது. பகீரதன் என்னும் பெயருடைய அந்த அரசன் துதி செய்து தனது நகரத்தை அடைந்து தனது பழைய அரசாங்கத்தை திரும்ப பெற்றான். சுப்பிரமணிய சுவாமியின் வேறு ஒரு விரதமும் இருக்கின்றது. திருமாலின் நாபிக்கமல மலரில் உதித்த பிரமதேவரின் புத்திரரான நாரத முனிவர் நன்மை அமைந்த அந்த விரதத்தை அனுஷ்டித்து 7 முனிவர்களுக்குள்ளே உயர்ந்த பதமும் மேன்மையோடு கூடிய செல்வமும் வீடு பேறும் அடைய சிந்தனை செய்தார். நூலறிவு பொருந்திய கேள்வியறிவு மிக்க நுண்ணிய உணர்வில் மேம்பட்டவராகிய நாரத முனிவர் பார்வதி தேவியின் மூத்த திருமகனாராகிய மூத்த பிள்ளையாராகிய விநாயக கடவுளின் பாதங்களை முறைப்படி வணங்கி துதித்து, யாவராலும் ஏற்கப்படுகின்ற 7 வகை முனிவர்களுள் நானே மேம்பாடு இருக்கின்றவனாக இருக்க வேண்டும், அதற்குரிய விரதம் ஒன்றை உரைத்தருளுக என்று வேண்டினார். மூத்த பிள்ளையாராகிய விநாயக பெருமான் அதனை கேட்டு பூரண கிருபை செய்து நாரதரை திருநோக்கம் செய்து சொல்லி அருளினார். 6 முகங்களை உடைய நம்பியாகிய சுப்பிரமணிய கடவுளின் அழகிய திருவடிகளை வழிபட்டு ஒப்பில்லாத கார்த்திகை நட்சத்திர விரதத்தை 12 வருட காலங்கள் அனுஷ்டிப்பாய், நீ விரும்பியதனை நிச்சயமாக பெறுவாய் என்று கூறியருளினார். இதனை நாரத முனிவர் கேட்டு அவ்விரதத்தை நான் அனுஷ்டிப்பேன் என்று பூ உலகத்திற்கு வந்து பரணி நட்சத்திரம் அன்று அபராண காலத்தில் ஒரு பொழுது உணவு உட்கொண்டு ஒப்பில்லாத கார்த்திகை நட்சத்திர நாளில் வீரம் பொருந்திய வேல்படையை தாங்கிய விசாலித்த திருக்கரத்தினை உடைய கந்தசுவாமியின் விரதத்தை அனுஷ்டிக்கின்றார். உடுத்திய வஸ்திரத்துடன் குளத்திலே மூழ்கி பரிசுத்தமான தோய்த்து உலர்ந்த வெள்ளை வஸ்திரங்களை தரித்து குற்றமற்ற நித்திய நியமங்களை முடித்துக்கொண்டு ஆன்றடங்கிய ஐம்புலன்களை உடையவராய் தேசிகோத்தமரான விநாயக பெருமானின் பாதங்களை தலைமேல் கொண்டு சுப்பிரமணிய சுவாமியின் திருவடிகளை அர்ச்சித்து அப்பெருமானது புராணத்தையும் கேட்கின்றார். தமது ஒரு கையை கவித்து சுத்த ஜலத்தை அள்ளி 3 முறை ஆச்சமனம் செய்து பரப்பப்பட்ட தருப்பையாகிய பாயலில் சயனித்து பெண்களையெல்லாம் யமனாக கருதி அருள் வள்ளலாகிய சுப்பிரமணிய சுவாமியின் திருவடிகள் இரண்டையும் தியானித்து கொண்டு இரவு காலம் முழுவதும் உறங்காது இருந்தார். அந்த கார்த்திகை திருநாள் கழிய அடுத்த நாள் காலையில் ரோஹிணி நட்சத்திரம் ஆனபோது சந்திகளில் செய்யப்படும் நியமங்களையெல்லாம் விரைவில் முடித்துக்கொண்டு சுப்பிரமணிய சுவாமியின் செம்பொன்னால் ஆகிய தண்டையணிந்த திருவடிகளை அர்ச்சித்து துதித்து தம்மிடம் வந்த மாதவத்தவர்களான முனிவர்களோடு மகிழ்ச்சியோடு பாரணம் செய்தார். பாரணம் என்பது உபவாசம் இருந்து விரத முடிவில் உண்பது. இப்படி பாரணம் செய்த பின் அந்த பகலில் உறங்கினால் அது பெரும் குற்றமாகும். அப்படி உறங்கிய குற்றத்தை செய்தால் வேதம் வல்ல பிராமணரில் 100 பேர்களை ஒரு காரணமும் இன்றி கொலை புரிந்த கடும் பாவம் அவனை வந்து அடையும் என்பதை தெரிந்த நாரத முனிவர் பாரணம் செய்தபின் அன்று பகல் முழுவதும் சிறிதும் இமைக்காமல் விழித்திருந்தார். சூரியன் மேல் திசை கடலில் வீழும் வரையும் கண்ணோடு இமை கூடாமல் விழித்திருந்து ஏனைய புற நியமங்களாகிய சாயங்கால சந்தியாவந்தனாதிகளையும் செவ்வனே செய்து முடித்து அழிவற்ற இந்த விரதத்தை 12 வருட காலம் முறைப்படி செய்து 7 வகை முனிவர்களுக்கும் உயர்வான பதத்தை பெற்றார். இந்த நல்ல கார்த்திகை விரதத்தை இந்த பூமியில் ஒரு பிராமணன் அனுஷ்டித்து நீதியினால் மேம்பட்ட மனு சக்கரவர்த்தியாய் உலகம் முழுவதையும் அரசு புரிந்தான். இன்னும் ஒரு பிராமணன் இந்த கார்த்திகை விரதத்தை அனுஷ்டித்து மனத்தில் நினைந்தவைகளை நினைந்தவாறே பெற்று ஹரிச்சந்திரரின் தந்தையாகிய திரிசங்கு மகாராஜா ஆயினான். இவ்வுலகில் ஒரு அரசனும் வேடனும் ஆகிய இருவரும் இவ்விரதத்தை அனுஷ்டித்து வள்ளன்மை மேற்கொண்ட அந்திமான் சந்திமான் என்ற பெயர்களை உடையவர்களாக பூமியை முழுவதும் அரசு செய்தார்கள். அவ்விருவரும் இறுதியில் பரமுக்தி அடைந்தார்கள். இந்த அந்திமான் சந்திமான் என்ற இருவரும் இடையெழு வள்ளல்களில் இருவர்கள் ஆவார்கள். கடையெழு வள்ளல்கள் 7 பேர். அதே போன்று முதல் எழு வள்ளல்கள் இடை எழு வள்ளல்கள் என்று இருக்கின்றார்கள். அதிலே இடை எழு வள்ளல்களில் இருவர்கள்தான் இந்த அந்திமான் சந்திமான் என்ற இருவர்கள். இவ்வாறு கார்த்திகை நாளில் இக்கார்த்திகை விரதத்தை விதிப்படி அனுஷ்டித்து மூன்று உலகத்திலும் விரும்பும் பேறுகளை பெற்ற புண்ணிய தன்மையினை உடையவர்களின் எண்ணிக்கை என்பது அளவிட்டுச் சொல்ல முடியாது. அதோடு அன்றி ஒப்பரும் விரதம் இன்னொன்றும் ஒன்று இருக்கின்றது. ஒப்பற்ற சுப்பிரமணிய விரதம் இன்னொன்று இருக்கின்றது. அதனையும் சொல்கின்றேன் முசுகுந்தனே கேள் என்று வசிஷ்ட மாமுனிவர் சொல்கின்றார். கிரௌஞ்ச மலையோடு தாரகாசுரனை வதைத்த ஒப்பற்ற வேல்படையை தாங்கிய செம்மையாகிய திருக்கரத்தினை உடைய குமாரக்கடவுளை வழிபட்டு தேவரும் முனிவர்களும் யாவரும் ஐப்பசி மாதத்து சுக்லபக்ஷத்து முதல் தினமாகிய பிரதமை முதலான சஷ்டி இறுதியாக 6 தினங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டித்தார்கள். முதல் தினமாகிய பிரதமை தொடக்கம் சஷ்டி என்ற அதுவரை 6 நாட்களும் அதிகாலையிலே எழுந்து பெரிய நீர்நிலையில் மூழ்கி 2 வஸ்திரங்களை தரித்து சந்திதோறும் செய்யும் கடன்களை செய்து இரவில் ஸ்தம்பம் பிம்பம் கும்பம் என்ற மூன்றிலும் கந்தசுவாமியை முறைப்படி பூஜித்தார்கள். இனிமை நிறைந்த வெல்லக்கட்டியைச் சேர்த்து நெய்யினால் சமைக்கப்பட்ட மோதகத்தை குமாரசுவாமிக்கு நிவேதித்து மற்றைய விதிகளாகிய உபசாரங்களையும் செய்து குமாரசுவாமியின் திருப்புகழாகிய திருப்புராணங்களை கேட்டு கவித்த கையில் உற்ற சிறிது ஜலத்தை ஆச்சமித்து 6 தினங்களும் உபவாசம் இருந்தார்கள்.
அத்தகைய வேதம் உணர்ந்த முனிவர்களும் தேவர்களும் அந்த சஷ்டி தினத்துக்கு அடுத்த தினமாகிய சப்தமியில் திருவருள் சிறப்பமைந்த முருகப்பிரானுக்கு வெகு சிறப்பாக விசேஷ பூஜை செய்து விதித்த பிரகாரம் பாரணம் செய்தார்கள். அனுஷ்டிக்கும் இந்த விரத விசேஷத்தினாலே தம் பத தலைமையை பெற்றார்கள். அசுரர்கள் தம்மிடமிருந்து கவர்ந்து கொண்ட தங்களது பதங்களின் தலைமையை மீண்டும் பெற்றார்கள் என்று இந்த குமார விரத விசேஷங்களை குரவராகிய வசிஷ்ட மகாமுனிவர் உபதேசம் செய்த மிகு பலன்களை தருகின்ற இந்த விரதங்களையெல்லாம் அதன் விரிவுகளையெல்லாம் முசுகுந்த சக்கரவர்த்தி கேட்டு இந்த விரதங்களை நன்கு அனுஷ்டிப்பேன் என்று சங்கல்பம் செய்து கொண்டு அந்த விரதங்களை அனுஷ்டிப்பதில் மிகப்பெரிய விருப்பம் கொண்டு அன்று தொடங்கி அளவற்ற காலம் இந்த ஸ்கந்த விரதங்களையெல்லாம் அனுஷ்டித்து முருகப்பெருமானின் திருவடிகளை தியானித்து நோன்பு இருக்கின்றார் முசுகுந்த சக்கரவர்த்தி. அவ்வாறு விரதங்களை அனுஷ்டித்து வரும் காலத்திலே பெருமை பொருந்திய நின்மலராகிய ஆறுமுக சுவாமி அந்த முசுகுந்த சக்கரவர்த்திக்கு திருவருள் புரியும்படி சூரனாகிய மயில் வாகனத்திலே ஏறி வந்து சேனாபதியாகிய வீரவாகுதேவரும் லட்சத்து எண்பரும் உடன் வர தேவர்களும் பூதகணங்களும் புடைசூழ எழுந்தருளினார். முசுகுந்த சக்கரவர்த்திக்கு முன்னிலையிலே வந்து தோன்றியருளவே சக்கரவர்த்தியாகிய முசுகுந்தன் மிக்க மகிழ்ந்து கந்தவேளின் திருவடிகளை வணங்கி கைகூப்பி துதிக்க, அளவில்லாத காலம் எமது விரதங்களை அனுஷ்டித்தாய், அக்காரணத்தால் நல்ல வரங்களை பெறுவதற்கு விருப்பம் கொண்டாய், உன் விருப்பமாகிய வரத்தை கேட்பாயாக என்று அருளிச் செய்தார் சண்முகப் பெருமான். அந்த சமயத்தில் முசுகுந்த சக்கரவர்த்தியானவர் பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார், எந்தையே, பூமி முழுவதும் என் செங்கோலின் வழி நன்கு நடக்கும் பொருட்டு வீரபாகுதேவர் முதலிய வீரர்களையெல்லாம் ஒன்றா நிற்கும் உறவு முறையில் படை துணைவராக தந்தருளுக என்று விண்ணப்பிக்கின்றார் முசுகுந்த சக்கரவர்த்தி. அத்தகைய வேண்டுகோளை அருள் வள்ளலாகிய சுப்பிரமணிய சுவாமி கேட்டருளி, முசுகுந்தனே, உனக்கு நீ விரும்பியவாறே நல்குவோம் என்று அருள் புரிந்து வீர மொயம்பன் முதல் விளம்பும் அந்த வீரபாகுதேவர் முதலாகச் சொல்லப்படுகின்ற சேனை தலைவர்களையெல்லாம் நோக்கி கூறியருளுகின்றார். நம் விரதங்களை அனுஷ்டித்தலில் மேம்பட்ட முசுகுந்த சக்கரவர்த்தி நும்மை காட்டிலும் நம்மிடத்து ஏற்றமாகிய மேன்மை பொருந்தும் அன்பினை உடையவன். அவன் 7 கடலால் சூழப்பட்ட பூமி முழுவதும் தன்னை துதிக்கும்படி அரசு செய்து கொண்டிருக்கும் பொருட்டு நீங்களெல்லாம் அவனிடம் சென்று வலிமை மிக்க படை துணைவர்களாக இருப்பீர்களாக என்று அருளிச் செய்தார் முருகப்பெருமான். சுப்பிரமணிய சுவாமியின் அந்த திருவார்த்தையினை வீரர்கள் அனைவரும் கேட்டு, தேவரீராலன்றி பிறரால் அழிதலை பொருந்தாத தண்ணிய செழுமதி கொடையினை உடைய சூரபத்மனின் குலத்தை அடுகின்ற வலி படைத்தேமாகிய நாங்கள் சூரியன் வழியில் வரும் ஒரு அற்ப மனிதனுக்கு கிளையாய் பழித்தல் உண்டாகும்படி இந்த இழிதொழிலை செய்யோம் என்று மறுத்துரைத்தார்கள். ஞான நாயகராகிய சுப்பிரமணிய பெருமான் அவர்கள் மறுத்து கூறியதை உணர்ந்து, நீவிர் நமது கட்டளையை மறுத்தீர்கள். அவ்வாறு மறுத்ததொரு தன்மையினால் மனிதர்களாக ஆகி மண்ணுலக மன்னனாகிய முசுகுந்த சக்கரவர்த்தியின் சேனைகளாய் அவரை பாதுகாத்து பல காலம் இருங்கள். தேவர்களும் புகழும்படி தவம் செய்து பின்னர் எமது பக்கத்தில் வந்து சேருவீர்கள் என்று அருளிச் செய்தார் சுப்பிரமணிய பெருமான். சுப்பிரமணிய சுவாமியின் திருவாய் மொழியினாலே வீரபாகுதேவர் முதலிய வீரர்கள் மயக்கம் பொருந்திய மனிதர்களாய் முன்னை நாளில் உள்ளதாகிய ஒப்பற்ற வலிமையெல்லாம் நீங்கி உடல் முழுவதும் வியர்வை உண்டாக நடு நடுங்கி ஏங்கி துன்பம் மிகுந்து பொய்யினை உடையேமாகிய எங்கள் பிழையை பொறுத்தருள்க என்று முருகப்பெருமானின் பொன்னடிகளை வணங்கினார்கள். தாமரை மலர் போன்ற செக்கச் சிவந்த திருவடிகளின் மீது விழுந்து வணங்கி கைகூப்பி வணங்கி துதித்து குமாரக்கடவுளிடம் விடையினை பெற்றுக்கொண்டு அழகிய சக்கரப்படையினை உடைய தர்மமூர்த்தியாகிய விஷ்ணு ஒரு காலத்தில் இந்திரனுக்கு உபேந்திரன் எனப்படும் தம்பியாய் அந்த இந்திரனுக்கு பின்னே சென்றதொரு அந்த முறைமையைப் போலவே வீரர்கள் எல்லோரும் வெற்றி பொருந்திய முசுகுந்த சக்கரவர்த்தியின் சுற்றத்தவர்களாய் அவனின் வழி நின்று ஒழுகினார்கள். அவ்வாறாகிய சமயத்தில் முசுகுந்த சக்கரவர்த்தி வெற்றியினை உடைய வேற்படையை தாங்கிய திருக்கரத்தினை உடைய சுப்பிரமணிய சுவாமியின் பொற்பாதங்களை துதித்து நிற்க அவனுக்கு நல்ல திருவருளை செய்து பரவிய பொன்னும் ஒளி பொருந்திய ரத்னமும் செறிந்தாலொத்த அழகிய தோகையினை உடைய மயிர் பரியும் சேனைகளாகிய சிறந்த பெரிய பூதக்கணத்தவரும் தாமுமாய் அந்த நிலைமையிலிருந்து மறைந்தருளினார் சுப்பிரமணிய கடவுள். குமாரசுவாமி மறைந்தருள முசுகுந்த சக்கரவர்த்தி மகிழ்ச்சியடைந்து சிறப்பு பொருந்திய கருவூர் என்ற அழகிய நகரத்திலே அரசு வீற்றிருந்து அறத்தை வளர்க்கின்ற மாடங்களையும் வீதிகளையும் அளவற்றனவாகச் செய்து அவைகளில் அறிவு ஆண்மை யாவும் நிறைந்த 1,00,009 வீரர்களையும் நிலை பெற்றிருக்குமாறு செய்தார். புவி சக்கரவர்த்தியாகிய முசுகுந்தன் அந்த வீரர்கள் அனைவருக்கும் பெறுதற்கரிய வளங்கள் நிரம்பிய நாடுகளையும் யானை, தேர், குதிரை ஆகிய இவற்றின் தொகுதிகளையும் உரிய வரிசை முழுவதையும் பரிசுத்தமான பல காலாட்சேனை தொகுதிகளையும் கொடுத்து சேனாதிபதிகளாகிய தலைவர்களாக இருக்கும்படி அதற்கு வேண்டிய உரிமைகள் அனைத்தையும் வழங்கினார். அந்த காலத்தில் தேவ பெண்கள் பூமியை ஆளும் அரசர்கள் குலத்தில் பிறந்து வளர்ந்தார்கள். முசுகுந்த சக்கரவர்த்தி அந்த கன்னியர்களை அழைத்து வீரபாகுதேவர் முதலான அனைவருக்கும் அப்பெண்களை திருமணம் செய்துவித்தார். அளவற்ற வலிமை மிகுந்த வீரபாகுதேவர் புஷ்பகந்தி என்று புகழ்பெற்ற கன்னிகையை மணந்து மனமகிழ்ச்சியோடு சேர்ந்திருந்து சித்திரவல்லி என்ற புதல்வியை பெற்றெடுத்தார். மிக்க அன்போடு புதல்வியை பெற்ற அந்த நல்ல காலத்திற்கு பின்பு அனகன் சனகன் என்ற புதல்வர்களையும் பெற்று சித்திரவல்லி என்கின்ற சிறப்பு பொருந்திய புதல்வியை முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வேத முறைப்படி விதிமுறை வழுவாமல் திருமணம் செய்து கொடுத்தார். மற்றைய வீரர்களும் வேத மரபு பிறழாமல் தாம் மணந்த பெண்களோடு சிறந்த இல்வாழ்க்கையை நடத்தி நல்ல புதல்வர்களையும் நல்ல புதல்வியர்களையும் பெற்று மனுக்குலத்தோடு கலந்து வாழ்ந்தார்கள். சித்திரவல்லி என்கின்ற சிறப்பு பொருந்திய ராஜமாதேவி அங்கு ஒரு கிளியை வளர்த்து வருகின்றாள். அந்த ஒப்பற்ற கிளியை தண்டம் என்கின்ற தருமத்தை புரிகின்ற யமனுடைய மனைவி விரும்பினாள். அப்பொழுது அந்த யமனுடைய தூதுவர்கள் வந்து கையினால் அந்த கிளியை பிடித்து விரைவில் கொண்டு சென்று யமனின் மனைவியிடம் கொடுத்தார்கள். அப்பொழுது அந்த சித்திரவல்லி தன் கிளியை காணாமல் வருந்தவே முசுகுந்த சக்கரவர்த்தி இந்த கிளி எங்கே போனதோ என்று உலகம் முழுவதும் தேடி அது யமனுடைய மனைவியின் கையிலே இருப்பதை தெரிந்து கொண்டார். முசுகுந்த சக்கரவர்த்தி வீரபாகு முதலான தேவர்களை அழைத்து யமனுலகத்திற்கு அனுப்பி வைத்து கிளியை கொண்டு வருமாறு ஏவினார். வீரபாகு உள்ளிட்ட தேவர்களும் படைகளோடு சென்று எருமைக்கடாவினை உடைய யமனுடைய மானசோத்திரம் என்ற நகரத்தை விரைந்து சென்று முற்றுகையிட்டார்கள். யமன் வந்து எதிர்க்கின்றான். யமனோடு போர் செய்து அவனது வலிமையை போக்கி அந்த மிருதுவான பொன்வண்ணமான அழகான கிளியை பெற்றுக்கொண்டு சித்திரவல்லி மனம் மகிழும்படி கொடுத்து முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வெற்றியை உண்டாக்கினார்கள். இதன் பின்பு சித்திரவல்லி சிறப்பு பொருந்திய கர்ப்பம் தரித்தாள். கர்ப்பம் தரித்த உடலுக்கு தகுந்த காய்களையும் கனிகளையும் உண்ண விரும்பி கேட்டு வேண்டி நிற்கின்றாள். முசுகுந்த சக்கரவர்த்தி சித்திரவல்லி விரும்பியதை கொண்டு வரும் பொருட்டு அந்த பண்டங்கள் இருக்கின்ற மலை நாட்டுக்கு அளவற்றவர்களை அனுப்பினான். மலை நாட்டில் உள்ளவர்கள் முசுகுந்த சக்கரவர்த்தியின் ஆணைக்கு அஞ்சாதவர்களாக இகழ்ந்தார்கள். வீரபாகுதேவரும் மற்றைய வீரர்களும் சென்று மலை நாட்டில் உள்ள கொடுஞ்சுரங்கள் 18இல் இருப்பவர்கள் அனைவரையும் ஒரே பகல் பொழுதில் வெற்றி பெற்று மீண்டார்கள். அப்படி வெற்றி பெற்ற முசுகுந்த சக்கரவர்த்தியின் வீரபாகுதேவர் உள்ளிட்ட வீரர்கள் தம் புதல்வியாகிய சித்திரவள்ளி விரும்பிய இனிய பசிய காய் முதலியவைகளை அவள் வியக்கும்படி கொண்டு வந்து கொடுத்து இந்த நில உலகத்தில் இருக்கின்ற தேசங்கள் முழுவதும் திக் விஜயம் செய்து திரை வாங்கி கருவூராகிய அவ்விடத்தில் உள்ள முசுகுந்த சக்கரவர்த்தியின் செங்கோலும் ஆணையும் உலகமெங்கும் நடக்கும்படி செய்தார்கள். தொடர்ந்து கந்த விரத படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.